இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கூட லீவு விடாம எல்லா பள்ளி அரசியல் தலைவர்கள் எல்லாருமே இந்த குடியரசு தின விழாவை தற்போது சிறப்பாக கொண்டாடி முடிச்சிருக்காங்க. இப்படி இருக்க நம்ம சென்னையில கொண்டாடப்பட்ட இந்த குடியரசு தின விழாவில் தற்போது ஆளுநர் அதே போல நம்ம முதலமைச்சரான மு க ஸ்டாலின் இரண்டு பேருக்கும் இடையே ஒரு விதமான மோதல் மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கு. இதனால தேசிய கீதம் பாடுறப்ப கூட நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான பயங்கரமான கோபமான முகத்துடன் அவர் காணப்பட்டாரு. ஸோ அந்த வகையில் ஏற்கனவே ஆளுநருக்கும் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரண்டு பேருக்கும் இடையே ஏழாம் பொருத்தம், இரண்டு பேருக்கும் இடையே அவ்வப்பொழுது இவங்க இரண்டு பேருமே சந்திக்கிறப்ப எல்லா இடத்துலையுமே பிரச்சனை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதே தான் இன்னைக்கு இந்த குடியரசு தின விழாவிலையும் நடந்திருக்கு. ஆளுநர் அந்த குடியரசு தின விழா நடக்கிற அந்த மேடைக்கு வந்ததுல இருந்தே முதலமைச்சர் ஸ்டாலின் அவரை பார்த்து எதுவும் பேசல, அவருக்கு வணக்கமும் வைக்காம ஆளுநர் அவர் பாட்டுக்கு கவனம் அவருடைய இருக்கையில உட்கார்ந்துகிட்டே இருக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதனால முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்பவே அவர் கோபமாக இருந்தாரு. தேசிய கீதம் பாடுறப்ப எல்லாருமே எந்திரிச்சு நிக்கிறாங்க. அப்ப கூட ஸ்டாலின் அவருடைய முகம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா ஆக்ரோஷமாகவும் ஆளுநர் மேல அவர் எவ்வளவு கோபத்துல ஸ்டாலின் அவர்கள் இருக்காரு அப்படிங்கிறத முதலமைச்சர் முகத்தை பார்க்கறப்பவே நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. ஸோ அதோட மட்டும் ஆளுநர் அவரை விட்டுடாம அங்க இருந்து புறப்படுறப்ப முதலமைச்சர் அவருடைய மனைவியான துர்கா ஸ்டாலின் அவங்க கிட்ட மட்டும் வணக்கம் வச்சுட்டு ஆளுநர் அவர் புறப்பட பார்த்தாரு. இது ஸ்டாலின் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்னும் அவரை அவமதிக்கும் ஒரு செயல் மாதிரி தான் ஸ்டாலின் அவர்கள் கருதினாரு. ஆனால் அதுக்கு அப்புறமா புறப்படுறதுக்கு ஒரு சில வினாடிக்கு முன்னாடி மீண்டும் ஸ்டாலின் அவர்கள்கிட்ட வணக்கம் வச்சுட்டு ஆளுநர் அவர் புறப்பட்டு போனாரு. ஸோ அந்த வகையில் ஏற்கனவே ஆளுநர் அதே போல நம்ம ஸ்டாலின் முதலமைச்சர் இரண்டு பேருமே சந்திச்சுக்கிறப்ப எல்லா இடத்துலையுமே ஏதாச்சும் ஒரு பரபரப்பான இந்த மாதிரியான சர்ச்சையான விஷயங்கள் ஏற்படுது. அதே மாதிரி இன்னைக்கு குடியரசு தின விழாவிலையும் ஆளுநருக்கும் அதே போல ஸ்டாலின் அவர்களுக்கும் ஏற்பட்டிருக்க இந்த சம்பவம் தற்போது எல்லாருமே பரபரப்பாக பேசும் பொருள் ஒரு விஷயமாக தற்போது மாறி இருக்கு. ஸோ இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.